ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு 4:30 போல் எடுத்து இந்த வீடியோ எடுக்கிறப்போ ஒரு 4:30 மணி இருக்கும். அப்போவே வெயிலெல்லாம் கொஞ்சம் தளர்ந்தாப்புல இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் சில்லுன்னு காற்று வராப்புல இருந்துச்சு. ஒரு 4:30 மணிக்கு குளிர ஆரம்பிச்சிருது. இந்த கரும்பெல்லாம் சாப்பிட்டுட்டு அதை அப்படியே வாசல்லையே போட்டு வச்சுருந்தோம். சரி, நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சத்தியெல்லாம் எடுத்துன்னு போய் போட்டுட்டு இந்த குடுக்கை இருந்தது. இந்த குடுக்கையை காலையில் சொன்னார் அப்பா வந்து, இதை எடுத்து போட்டுரு, மாடெல்லாம் கட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எடுத்து வைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, அது ஞாபகம் வந்துச்சு. அந்த என்னது சோகை எடுத்துகிட்டு போய் போடுறப்ப இந்த குடுக்கை இந்த பார்த்து ஞாபகம் வந்தது. பக்கத்துலேயே கோணி பை இருந்தது. அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு எல்லா குடுக்கையுமே எடுத்து வச்சுட்டேன். இது எடுத்து வச்சா நம்ம பனிக்காலத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். நம்ம தண்ணியெல்லாம் காய வைக்கிறப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு 2 குடுக்கை போட்டு நம்ம மற்ற வேலையை செஞ்சிட்ருந்தா அது பாட்டுக்கு அது எரிஞ்சு தண்ணி காஞ்சிடும். நம்ம ஈஸியாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். அதே மாதிரி சாப்பாடு வைக்கிறதுக்கும் சரி, எது வைக்கிறதுக்கும் சரி ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பனிக்கு முன்னாடியே எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதை தூக்க முடியல, இருந்தாலும் உருட்டி பெரட்டி எடுத்து போய் மாட்டு கொட்டாயில் எடுத்துன்னு போய் வச்சுட்டேன். தார்பாய் தான் போட்டு வச்சுருந்தோம். அந்த மாட்டு கொட்டாயில் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா வாசலெல்லாம் கூட்டலாம், வீடெல்லாம் கூட்டலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். முதல்ல நம்ம வாசலை கூட்டி அதுக்கு தண்ணி தெளித்து குட்டிஸாக நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலத்தை போட்டுட்டா அதுக்கப்புறம் மற்ற வேலையெல்லாம் ஈஸியாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு இருந்தேன். வாசலை மொத்தத்தையும் கூட்டிகிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து கோலம் போடுவாங்க. சிட்டியில் எப்படின்னு தெரியல, வில்லேஜில் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும். காலையில் வாசல் தெளித்து கோலம் போடுறாங்கன்னா சாயங்காலமும் வாசல் பெருக்கி ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார் கோலமாச்சும் போடுவாங்க. அப்படி கோலம் போடலைனா கூட கூட்டி மட்டும்தான் விடுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் அறக்க பறக்க கூட்டி கூட்டியிருந்தேன். ஏன்னா குட்டி பொண்ணு எழுந்துக்கிறதுக்குள்ளே நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்டா தான் நம்மளுக்கு அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் எல்லா வேலையும் வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து தண்ணி கொஞ்சம் நேரம் காயட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு இருந்தேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா கோலமெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த பூக்கோலம் போடலாம், எல்லாம் யூடியூப்பை பார்த்துட்டு தான். யூடியூப்பில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. நம்மளுக்கு எது தேவையோ அதை நம்ம எடுத்துக்கணும். இதெல்லாம் கூட்டி சேர்த்துட்டு காலையிலக்கா வாரி கொட்டிக்கலாம், சாணி வாரி கொட்டுறப்ப கொட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சேர்த்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா தண்ணி தெளிச்சு இருந்தேன். தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரை ஆச்சுன்னா கோலம் வந்து கலர் நல்லா ப்ரைட்டாக தெரியும். அப்படி இல்லைன்னா ஈரத்தோட கலர் அப்படியே நனைஞ்சிடாப்புல ஆகிடும் கோலமாவு அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணேன்.
கோலம் போட்டுன்னு இருக்கிறப்பவே இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள் அப்படின்றதுனால அவங்க ஸ்கூல் பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவளை கூப்பிட்டு அவளுக்காக கொஞ்சமாக கேக்கு கொடுத்துருந்தேன். ஏன்னா அவள் பர்த்டேக்கு அவள் இங்கேருந்து எனக்கு எங்கள் மாமியார் வீட்டு வரைக்கும் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்படி இருக்கிறவங்க நம்மளுக்கு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்திருந்தா. கோலம் போட்டுகிட்டே இருந்தேன். அவள் ஸ்கூல் விட்டு முடிஞ்சு வந்துட்டாள். ஆனால் என் தங்கச்சி இன்னும் வரல. அவள் 12த்துன்றதுனால அவளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றனால இவன் 9th படிக்கிறா அப்படின்னால இவ மட்டும் வந்திருந்தா. இவளுக்கு மட்டும் கொடுத்துட்டு கேக்கெல்லாம் கொடுத்துட்டு விஷ் பண்ண வாங்கிட்டோம். எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மோஸ்ட்லி நான் யூடியூப்லலாம் போடல. பர்த்டே எதுவும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் போச்சு. ஆனால் ஆசைப்பட்டது எதுவும் நடக்கலை. கேக்கும் வெட்டலை, கோயிலுக்கும் போகல. இதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போய் வரணும். கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ள வீட்டையெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்தது அதெல்லாமே கழுவி முடிச்சுட்டு சூடாக அப்பா பால் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் டீ போட்டு குடித்து இந்த நாள் என்னுடைய பர்த்டே அதுவுமே ரொம்ப சந்தோஷமாக மனசுக்கு நிறைவாக போச்சு. நம்ம பெரிய பெரிய மாலுக்கெல்லாம் போய் செலிப்ரேட் பண்ணதில்ல. நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம வீட்டிலே இருந்து சின்னதாக ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம டேவை சூப்பராக ரொம்ப ஜாலியாக முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வில்லேஜ் வாழ்க்கை வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். இந்த கோழி தான் விடாமல் கூவிட்டே இருக்குது. ஒரு கோலத்தை கூட போடவே முடிய மாட்டேங்குது. கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு கத்திக்கிட்டே இருக்குது.